வேலம்பட்டி அடுத்த வேங்கானூர் கிராமத்தில் ஸ்ரீ பாலமுருகன் பெருமாள் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி கிருத்திகை தேர் திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் வேலம்பட்டி அடுத்த வேங்கானூர் கிராமத்தில் நாற்பத்தெட்டாம் ஆண்டு ஸ்ரீ பாலமுருகன் பெருமான் ஆடி கிருத்திகை தேர் திருவிழா நடைபெற்றது. திருவிழா ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு சேவல் கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழா அன்று முதல் அபிஷேக ஆராதனை, சேவல் ஆட்டம், முருகன் பக்தி பாடல்கள், சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று வந்த நிலையில் ஆடி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்பது மணிக்கு கங்கை பூஜை, பக்தர்களுக்கு அலகு போடுதல், பெரிய சல்லாக்கு போடுதல், எலுமிச்சங்காய் போடுதல், தேர் இழுத்தல் ஆகிய நிகழ்ச்சி வேலம்பட்டி மாரியம்மன் கோவிலில் தொடங்கிய தேர் திருவிழா மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வேங்கானூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முருகன் பெருமான் கோவில் வரைக்கும் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டும் காவடியாட்டம், தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள் பழனி மாது, மாதேஸ்வரன், மாது தெய்வம், மார்க்கண்டன், சண்முகம், நாகப்பன், பெரியண்ணன், சந்திரன், வேலு, ஹரிராஜன், சக்திவேல், பிரபு, சிவசூர்யா, மணி கண்டன், வெற்றிவேல், கதிர்வேல், ஹரிகரன், திவாகர், தினேஷ், பிரவீன்குமார், கோகில், பிரதீப், அகிலன், தர்ஷ்வின், முன்னாள் கவுன்சிலர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை கோவில் தர்மகர்த்தாக்கள், கோவில் நிர்வாகிகள் மற்றும் வேங்கானூர் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.